Hello friends, welcome to Ladies Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான கிரேப்ஸ் புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த புட்டிங்கை செய்கிறது அவ்வளோ கஷ்டம் இல்லைங்க, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வானல் வச்சு ஒன் கப் திராட்சையை சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் ஒன் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் அதே கப்பில் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கலந்து விட்டு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அந்த ஸ்கின்லாம் பிரிஞ்சு திராட்சைக்குள்ள இருக்கிறதெல்லாம் பால்ஸ் மாதிரி ஒயிட் ஆயிடுச்சு. இப்போது லைட்டாக கலந்து விட்டுட்டு இந்த கலர் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது கொதிக்க வச்ச கிரேப்ஸ் எடுத்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு கப்பில் த்ரீ டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கலந்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணி வடிகட்டின திராட்சை சாறு எடுத்து உள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றின பிறகு நம்ம கலந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து உள்ளே ஊற்றிக்கலாங்க. ஊற்றின உடனே கை விடாமல் கொஞ்சம் கலக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா அப்படியே கெட்டி கெட்டியாக ஆகிடும். நல்லா இதே மாதிரி கலக்கிட்டே இருந்தோம்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போது ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக கலரி விட்டே இருங்க. இந்த மாதிரி கலரி விட்டே இருக்கும்போது ஜாம் மாதிரி கன்சிஸ்டன்சி வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போது ஏதாவது ஒரு கிண்ணம் இந்த மாதிரி, இல்லைன்னா பேன், கேக்கு வைக்கிற பேன் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் இந்த கிரேப்ஸ் எடுத்து உள்ளே ஊற்றிக்கோங்க. இப்போது மில்க் புட்டிங் ரெடி பண்ணிக்கலாம் உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்காக. பால் கொதி வந்ததும் கிரேப்ஸ் வாட்டருக்கு ஊற்றின மாதிரியே த்ரீ டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி இந்த பால்குள்ளே ஊற்றிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா லைட்டாக கெட்டியாகும். அதே கூட நல்லா கலந்து விட்டுட்டு கை எடுக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கெட்டியாயிடும். கிரேப்ஸ் புட்டிங் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்க, அது மேலே தேவையான அளவு கிரேப்ஸ் எடுத்து அதில் சீட்ஸும் ஸ்கின்னும் ரிமூவ் பண்ணிட்டு மேலே இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்திக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போது ரெடி பண்ணி வச்சிருந்த மில்க் புட்டிங் எடுத்து மேலே ஊற்றிக்கோங்க. மேலே ஊற்றின பிறகு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. நீங்கள் நார்மலாக ஃப்ரீசர் கீழே வைக்கிறதா இருந்தால் ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் வைக்கிறதா இருந்தால் ஒரு ஒன் ஹவரே போதும், ரெடி ஆகிடும். இப்போது ஒன் ஹவர் ஆயிடுச்சு, வெளியே எடுத்துக்கோங்க. இப்போது வெளியே எடுத்தாச்சு. ஒரு தட்டத்தை அது மேலே வச்சு அப்படியே கவுத்துருங்க. கவுத்து லைட்டாக ஒரு ரெண்டு தட்டு தட்டி விடுங்க. இப்போ வாங்க அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக விழுகுது. எதுவுமே பண்ண தேவையில்லை, நம்ம அழகாக விழுந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அப்படியே ஜெல்லி மாதிரி லைட்டாக பாருங்கள் எவ்வளோ அழகாக ஷேக் ஆகுதுன்னு. இப்போ வாங்க கட் பண்ணி பார்த்துடலாம் உள்ளே எப்படி இருக்குன்னு. கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ அழகாக கட் பண்ணுது பாருங்கள். டேஸ்டியான grapes and milk pudding ready ஆயிடுச்சு. இதை நீங்களும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.